திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது குருநாதர் astro வாஸ்து சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களை வணங்கி இன்று ஒரு அற்புதமான ஜோதிட தகவலை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சிலருக்கு வருமானமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அல்லது வருமானம் வந்தோம் வீட்டில் அந்த வருமானத்தை சேமித்து வைக்க முடியலன்னு சொல்லிட்டு சிலர் புலம்பலாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, kirangangal என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட தேவைகளுக்கு உண்டான வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த ரெண்டு கிரகங்களுடைய தசை எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசை, சுக்கிர பகவானுடைய திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. அடுத்தபடியாக பெரும் பணக்காரனுக்கு சொந்தக்காரனான குரு பகவானுடைய திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. அப்போ இந்த இரண்டு திசைகளையுமே நம்ம ஒரு பலப்படுத்திட்டோம்னா நம்மளுக்கு கட்டாயம் ஒரு நல்ல வருமானமும் வரும், வரக்கூடிய வருமானம் நம்மளுக்கு ஒரு சேமிப்பாக இருக்கும். அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு தசையான சுக்கிர பகவான் திசையான திசையில் வந்து ஒரு செம்பு களத்தில் செப்பு தகடுல அவருடைய மூல மந்திரத்தை பதிச்சு வச்சு, இன்னும் அவருக்கு உண்டான ஒரு சக்கரம் ஒன்று இருக்குது. அந்த சக்கரத்தை நம்ம பதிவிட்டு அதில் எழுதி பதிச்சு அதுக்குண்டான மூல மந்திரத்தை நம்ம அதில் எழுதி ஒரு 48 நாள் அதை வச்சு பூஜை பண்ணி உருவேற்றி, அதே போல் குரு பகவானுடைய மூல மந்திரத்தை நம்ம அந்த செப்பு தகடில் எழுதி அவருக்கு உண்டான அந்த சக்கரத்தெல்லாம் அதில் பதிவிட்டு, அதே போல் ஒரு செம்பு களத்தில் அதை அடைச்சி அதில் இன்னும் நல்ல ஒரு சில மூலிகைகளை அதில் போட்டு அடைச்சி அதை பேக் பண்ணி ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் பூஜை செஞ்சு உருவேற்றி, அந்த சுக்கிர பகவானுடைய திசையான கிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தகுடு பதிச்ச எந்திரத்தை வந்து அந்த செப்பு கலசத்தை சில பூஜைகள்லாம் செஞ்சு அந்த திசையில் ஒரு அடி குழி தோண்டி யாருக்கும் தெரியாமல் இதை சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர ஓரையிலையோ, அல்லது மதியம் வரக்கூடிய 1 முதல் 2 மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர ஓரையிலையோ, அல்லது இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர ஓரையிலையோ நல்லா ஒரு அடி 2 அடி குழி தோண்டி அந்த குழிக்குள்ளார யாருக்கும் தெரியாமல் இதை செய்யணும். இதை வந்து நம்ம அந்த செம்பு களத்தை வந்து ஒரு தூப கலச தூபம்லாம் காமிச்சு ஒரு கற்பூர தீபாதனை ஆராதனைலாம் காட்டி ஒரு பூஜை பண்ணி இதை அந்த குழிக்குள்ளார புதைச்சிடணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு செழிப்பை கொடுக்கும். அன்றாடம் நம்மளுக்கு வருமானத்தை நல்லா கொடுத்துட்டு இருக்கோம். வரக்கூடிய வருமானமும் வீட்டில் சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும், கட்டாயம் கொடுக்கும். இதே போல் வடக்கு திசையில் குரு பகவான் திசையில் குரு பகவானுடைய எந்திரம் பதிச்ச தகடை வந்து அந்த செப்பு கலசில் அடித்து இன்னும் அதில் சில தேவையான மூலிகைகள்லாம் அதில் சில மூலிகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு பூஜைலாம் பண்ணி அதே போல் வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஓரையில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வரக்கூடிய குரு ஓரையிலையோ அல்லது 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே குரு ஓரையிலையோ அல்லது 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வரக்கூடிய குரு ஓரையிலையோ அந்த செப்பு கலத்தை வந்து நல்லா ஒரு 2 அடி குழி தோண்டி அந்த குழிக்குள்ளார புதைச்சிடணும். அதே போல் தூபம் தீபாராதனைலாம் காமிச்சு பூஜை பண்ணி நம்ம அந்த குழிக்குள்ளார இதை புதைச்சிடணும். இதை செய்யும் போது நம்ம யாருக்குமே தெரியாமல் தான் இதை செய்யணும். இப்படி செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வருமானன்ற ஒரு சரியான வருமானம் இல்லைன்றவங்க இது பண்ணாங்கன்னா ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வந்து அதை சேமித்து வைக்க முடியாத நிலை செலவு ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, அவங்களும் இந்த மாதிரி ஒரு செயல்பாட்டை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுத்து நல்ல சேமிப்பை கொடுத்து வாழ்க்கையில் அவங்க அந்த கடன் பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழலான்ற ஒரு அற்புதமான தகவலை சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி கலசம் வேண்டுங்கிறவங்க இந்த கலசம் வந்து நம்மளே வந்து செஞ்செல்லாம் வச்சுருக்கோம், நம்மக்கிட்ட இருக்குது. இதை வந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் பூஜை செஞ்சு நம்மக்கிட்டே கூட இருக்குது. இந்த கலசம் வேணுங்கிறவங்க கட்டாயமாக நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு கூட கலசம் தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்கி நம்ம சொல்லக்கூடிய ஒரு செயலெலாம் செஞ்சு உங்களுடைய வீட்டில் அந்த கிழக்கு திசையில் சுக்கிரனுடைய இதுலேயும் வடக்கு திசையில் குருவுடைய பகுதியிலையும் இந்த 2 அடி குழி தோண்டி இங்கே புதைச்சிட்டு செஞ்சிங்கன்னா அந்த தன வரவுக்காகட்டும் அல்லது வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைக்கிறதாகட்டும் ஒரு நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில் அந்த பண கஷ்டம் இல்லாமல் ஒரு நிலைப்பாட்டை கட்டாயம் கொடுக்கும். அப்படி வேணுங்கிறவங்க அந்த எண்ணை தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9600502875. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த கலசம் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நன்றி. ஓம் saravanabava. வாழ்க வளமுடன்.